எந்த சோர்ஸ் ஆஃப் whey protein, நிறைய ஃபேக் ப்ராடக்ட்ஸ் நிறைய இருக்குது, நிறைய அடல்ட்ரன்ஸ் இருக்குது, ஹெவி மெட்டல்ஸ் இருக்குது.
அடல்ட்ரன்ட் இருக்குது, அதில் கலப்படம் இருக்குது,
இதெல்லாம் வந்து கிட்னியை பாதிக்கக்கூடியது. அது அந்த அவேர்னஸ் ஃபர்ஸ்ட் இருக்கணும். ரெண்டாவது முக்கியமான அவேர்னஸ், அவங்களுக்கு எவ்வளோ ப்ரோட்டீன் ரிக்குவயர்மெண்ட் தேவைன்றதை அவங்க புரிஞ்சுக்கணும். ஆவரேஜாக இப்போ நீங்களும் நானும் நம்ம எடை எவ்வளோ இருக்கோ அதுக்கு நிகராக ஒரு 1 கிராம் நம்ம எடுத்துக்கிறோம். 70 கேஜினா 70 கிராம்ஸ் நம்ம ப்ரோட்டீன் அட்லீஸ்ட் எடுத்துக்கிறோம். இப்போ மசில் பில்டிங் பண்ணுறவங்களுக்கு அந்த ரிக்குவயர்மெண்ட் டெஃபினட்டாக கொஞ்சம் ஜாஸ்தி இருக்கும்.
அதிகமாக இருக்குது.
ஸோ அதுக்கேற்ற மாதிரி எவ்வளோ ப்ரோட்டீன் எடுக்கிறாங்க, டயட்ரி சோர்ஸில் எவ்வளோ ப்ரோட்டீன் வருது, இதுக்கான பேலன்ஸ். நம்ம நிறைய ப்ரோட்டீன் எடுத்து அதுக்கேற்ற நம்ம ஒர்க் அவுட் பண்ணி மசில்ஸ் டெவலப் பண்ணனா அது வந்து நம்மளுக்கு கிட்னிக்கு ஸ்ட்ரெஸ்ஸாக போய் முடியுது. ஸோ அப்போ வந்து கிட்னி டேமேஜ் வரதுக்கான சான்ஸ் இருக்குது. இன்னொரு முக்கியமான factor is hydration. So proteins நிறைய எடுக்கிறவங்க தண்ணி நிறைய குடிக்கணும். அந்த மாதிரி குடிக்காத போது அது கிட்னி ஸ்ட்ரெஸ்ஸாக போய் முடியுது, கிட்னி டேமேஜ் முடியுது.
கிட்னிக்கு நிறைய வேலை பார்க்க வேண்டியிருக்கு.
Exactly correct.
Okay.
So kidneys வந்து ப்ரோட்டீன்ஸ் வந்து ஜென்ரலாக கிட்னிஸில் எக்ஸ்க்ரீட் ஆகக்கூடாது. வேற இதுவே வந்து கிட்னியில் ப்ரோட்டீன் வருது, அது நம்ம யூரின் டெஸ்ட் பண்ணால் தான் தெரியும் அப்படின்னா கிட்னி இஷ்யூ இருக்குது, அதோட ஸ்டார்டிங் ஸ்டேஜ் அறிகுறின்னு நம்ம எடுத்துக்கணும்.